என்னுடைய சகோதரர் இரண்டு நாட்களாக காத்திருந்தார். இரண்டு நாட்கள் இரண்டு நாட்கள் கிளாம்பாக்கத்தை படுத்துக்க.
ம். ம்.
ஏன்னா பஸ்ஸே ஓட்ட மாட்டேன்றாங்க.
அடேங்கப்பா! ம்.
ஒன்று நீங்கள் என்ன பண்ணணும், கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் வச்சது ஓகே. அப்போ இந்த மாதிரி விடுமுறை காலங்களில் பஸ்ஸை இயக்கிறதுக்கு போதுமான ஓட்டர்கள் வைக்கணும், போதுமான பணியாளர்களை வைக்கணும்.
ஆமா.
அவங்க அந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போகணும். அவங்க வர்றவங்கெல்லாம் வந்து நாங்கள் பஸ் எடுக்க மாட்டோம், அங்கே ரொம்ப க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை பஸ்ஸை விட்டுட்டு விட்டுட்டு.
ம். ம். இல்ல, நீங்க சொல்ற கருத்தை வந்து பாத்தீங்கன்னா, சென்னை டு பெங்களூர் போற பஸ் டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா, சென்னை டு கிளாம்பாக்கம் போறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜஸ் ஆயிடுது.
ஆமாம் ஐயா, கோர்ட் உத்தரவு இருக்க கோயம்பேடு வரைக்கும் போகலாமா? இல்லை சார், ஓட்டு பதிவு நடக்கிற வரைக்கும் வச்சுருந்தாங்க சார். ஓட்டு முடிஞ்சு போச்சு சார், இனிமேல் நாங்கள் உள்ளே போக மாட்டோம் சார் அப்படின்னு ஓட்டர் சொல்றாரு நம்மள்ட்ட. பாமர மக்கள் எப்படி இந்த இடங்களுக்கு போவான், எப்படி பஸ் ஏறி போவான், அவன் எதை வச்சு மூட்டை முடிச்சு வச்சுட்டு குழந்தையில வச்சுட்டு எப்படி போய் சேருவான்?
ரொம்ப கஷ்டம். ம்.
எனக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நான் இப்போ வந்து பதிவு பண்ணுறேன்.
ம்.
நம்மளுடைய அதிகாரிகள், நம்முடைய அமைச்சர்கள், பெருமக்கள் இந்த பேருந்து பயணத்தில் பொதுமக்களோடு போய் பார்க்கணும்.
ம். ஆமா.
நாங்கள் அரசியல், சாதி, மதம், நிறம் இன்றி நடுநிலையாக இயங்குகிறோம். The news today India சேனலுக்கு விளம்பரம் மூலம் ஆதரவு தர நினைத்தால் இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கா? உங்களுடைய வயசு இருபத்தி ஆறுக்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில் ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்ன நிலைமையில இருக்குது, இதனால எந்த விதமான பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, எப்படி பாதிக்கப்படுறாங்கன்ற இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். கிளாம்பாக்கம் வந்து அதாவது வந்து என்னென்னா, சென்னையை விட்டு மிகப்பெரிய டிராபேக்கை சென்னையுடைய மையப்பகுதியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் போகுது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் துல்லியமாக பார்த்தா.
ம். ம். ம்.
இந்த ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு நம்ம சீமான் இருக்கார்ல, அவர் ஆட்டோவிலே போயிட்டார்.
ம். ம்.
அவருடைய அக்காவை யாரையும் வரவேற்கிறதுக்காண்டி போயிருக்காரு, கிளாம்பாக்கத்துக்கு போயிருக்காரு.
ம்.
அவர் ஆட்டோவிலே போயிட்டார். அப் அண்ட் டவுன் சார்ஜ் எவ்வளோ தெரியுமா?
ம். ம்.
எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரம் ரூபாய் அவர் சொன்னார்.
அப்பா.
அப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபாயை கொடுத்து ஒருத்தர் ஆட்டோவில் போகிறதுக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி சில ரூபா கொடுத்து ஏசி கோச்சில் போயிடுவார் ஊருக்கு.
ம். ம்.
இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்குல்ல, அங்கே அமைச்சிருக்காங்க. ரொம்ப தூரத்தில் அமைச்சதுனால என்னென்னா, இங்கேருந்து பொதுமக்கள் வந்து கிளம்பி அங்கே போய் போய் சேர்ந்துடுறாங்க. ஐம்பது கிலோமீட்டர் போனால் கூட அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸு பிடிக்கிற தொல்லை இருக்க, அந்த மாதிரி தொல்லை.
ம்.
அதுவும் இந்த முக்கியமான லீவு நேரத்தில் ஐயோ இந்த ஓட்டு இப்போ நான் வந்து நான் நேரடியாக பார்த்தேன்.
ஐயோ.
இந்த இப்போ ஓட்டு போட போனாங்கல்ல, அந்த நேரத்தில் நானும் ஒரு ஒரு ஓட்டை பதிவு செய்து விட்டு நானும் ஒரு ஒரு இறப்பு சம்பவத்துக்காக வேண்டி ஊருக்கு, சொந்த ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
ம். ம். ம்.
என்னுடைய சகோதரர் இரண்டு நாட்களாக காத்திருந்தார். இரண்டு நாட்கள்.
ம். ம்ஹும்.
இரண்டு நாட்கள் கிளாம்பாக்கத்தை படுத்துக்க.
அடேங்கப்பா.
ஏன்னா பஸ்ஸே ஓட்ட மாட்டேன்றாங்க.
ம் ம்
அவங்கெல்லாம் ரோட்டில் வந்து உட்காந்துட்டாங்க. எல்லாம் பய பயணிகள்லாம் ரோட்டில் உட்காந்து மறியல் பண்ணி, என்னங்க இது பஸ்ஸை எடுக்க மாட்டேங்காங்க.
ம் ம்
ஒன்று நீங்கள் என்ன பண்ணணும், கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் வச்சது ஓகே. அப்போ அந்த மாதிரி விடுமுறை காலங்களில் பஸ்ஸை இயக்கத்துக்கு போதுமான ஓட்டுநர்கள் வைக்கணும், போதுமான பணியாளர்களை வைக்கணும்.
ஆமாம்.
அவங்க அந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போகணும். அவங்க வர்றவங்கெல்லாம் வந்து நாங்கள் பஸ் எடுக்க மாட்டோம், அங்கே ரொம்ப க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை பஸ்ஸை விட்டுட்டு விட்டுட்டு இப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணாங்க.
ம் ம்
அதனால் எல்லா மக்களும் வந்து ரோட்டில் உட்காந்து பெரிய சர்ச்சையாகி அதுக்கப்புறமா மெல்லமாக ஆட்கள்லாம் வந்து அப்புறமா ஒரு நாள் போகக்கூடியவங்களாம் வாக்களிக்கவே போக முடியல.
இல்லை, நீங்கள் சொல்கிற கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் போகிற பஸ்ஸு டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா சென்னை டு கிளாம்பாக்கம் போகிறதுக்கே ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜஸ் ஆகிடுது.
ஆ ஆமாம், அது ஆட்டோ சார்ஜாக ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை அம்மா உங்களுக்கு.
ஆ ரெண்டாயிரம் ரூபாய் ஆகிடுது.
அதாவது இப்போ எப்படின்னா அங்கே போய் நீங்கள் சேர்ந்தா கூட அங்கேருந்து போகக்கூடிய பேருந்துகள் வந்து ஒரு முறைப்படி கிளம்பி போனால் மற்ற நாட்கள் தான் போதும்.
ம்
இந்த எப்போன்னா அந்த விடுமுறை காலத்தில் விடுமுறை காலத்தை என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்.
ம் ம்
விடுமுறை காலத்தை சில பஸ்ஸுகள்லாம் வந்து கோயம்பேட்டிலே வந்து எடுத்துக்கணும் வைக்கணும். இப்போ இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு, ஆம்னி பேருந்து அவங்கள முதல்ல கோடம்பா அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து கோர்ட்டு உத்தரவுப்படி நீதிமன்ற உத்தரவுப்படி கோயம்பேட்டிலிருந்து ஏற்றி செல்லலாம் அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாங்க.
ம் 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 ம்
இப்போ நான் கூட கோயம்பேடு தள்ளி நெற்குன்றத்திலிருந்து நான் ஒரு நின்று நெற்குன்றத்தில் நின்று ஒரு ஓமனி ஒரு தனியார் பேருந்து நான் ஏறி போனேன்.
ம் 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 ம்
நான் அது கிளாம்பாக்கத்தான் போச்சு. நான் கிளாம்பாக்கத்தையும் பார்த்தேன், கிளாம்பாக்கத்தை உள்ள பயணிகளையும் நான் பார்த்தேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அன்னைக்கு வாக்கெடுப்பு கூட முடிஞ்சு போச்சு.
ம்
இதுக்கு அடுத்த நாள் வாக்கெடுப்பு முடிஞ்சு வர சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, பேருந்து வந்து கோயம்பேடு போகாது அப்படின்ட்டாங்க.
ம் ம்
தனியார் பேருந்து கோயம்பேடு போகாது, நீங்கள் போரூர் சுங்கச்சாவடியில் இறங்கிருங்கன்ட்டாங்க.
ம்
ஐயா கோர்ட் உத்தரவு இருக்க, கோயம்பேடு வரைக்கும் போகலாமா? இல்லை சார், ஓட்டு பதிவு நடக்கிற வரைக்கும் வச்சுருந்தாங்க சார், ஓட்டு முடிஞ்சு போச்சு சார், இனிமேல் நாங்கள் உள்ளே போக மாட்டோம் சார் அப்படின்னு ஓட்டர் சொல்கிறார் நம்மள்கிட்ட. வேறு என்ன பண்ணுறது?
ம்ஹும்.
நான் போரூர் இறங்கி மூணு பேருந்து மாறி மூன்று பேருந்துகள், இதே இங்கே மூணு பேருந்து, அப்போ கிளாம்பாக்கத்தில் எத்தனை பேருந்து நான் மாறணும்?
ம் ம் ஆமாம்.
மூன்று பேருந்துகள் மாறி நாம் இல்லம் வர நேர்ந்தது.
ம்
நான் என்ன சொல்ல வரேன்டா, இது போன்ற நிலைமை ஒரு சாதாரணமாக நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஆள், ஒரு சாதாரணமான ஆள், ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, நமக்கே இவ்வளோ ஒரு தெரிஞ்ச ஆளுக்கே இவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
எதுவுமே தெரியாமல் ஒரு பாமர மக்கள் எப்படி இந்த இடங்களுக்கு போவான், எப்படி பஸ் ஏறி போவான், அவன் எதை வச்சு மூட்டை முடிச்சு வச்சுட்டு குழந்தையில வச்சுட்டு எப்படி போய் சேருவான், எப்படி அவன் அங்கே போய் சேருவான்?
தெரியாமல் பாமர மக்கள்லாம் ரொம்ப கஷ்டம். ம்
இவங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் காலத்துக்கு, கொஞ்சம் ஒரு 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 குறுகிய காலத்துக்கு அந்த கிளாம்பாக்கம் வந்து அது சரி வர வர அந்த ரொட்டேஷன் வர்ற வரைக்கும் கோயம்பேட்டிலேருந்து வெளியிலேருந்து பேருந்துகள், அதாவது அங்குள்ள பேருந்துகளில் பாதி பேருந்து, முழு பேருந்து வேண்டாம், அரசு பேருந்துகளில் முழு பேருந்து வேண்டாம், ஒரு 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 ஐம்பது பேருந்து இருபத்தஞ்சி பேருந்து இங்கே வந்து அப்படி போகிற மாதிரி வச்சாங்கன்னா சில பேர்லாம் ஏறிடுவாங்கல்ல.
ம் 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 ம்
இந்த வயது முதிர்ந்தவர்கள், நோயாளிகள், குழந்தைய வச்சுக்கிறவங்க, அவங்களாம் ஏறிக்குவாங்கல்ல. இப்போ குழந்தை இல்லாதவன் தனியாக போகிற ஆள், அவன் கிளாம்பாக்கம் கிடையாது, மீனம்பாக்கம் அங்கேயே போயிடுவான், செங்கல்பட்டுக்கே கூட போயிடுவான், அவன் பாட்டு ஏறி போயிடுவான்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
வந்து இந்த குழந்தையெல்லாம் வச்சுட்டு போவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நீங்கள் படுற பாட்டாக பார்த்தா பயந்துருவீங்க.
ம்
எனக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நான் இப்போ வந்து பதிவு பண்ணுறேன்.
ம்.
நம்மளுடைய அதிகாரிகள், நம்முடைய அமைச்சர்கள் பெருமக்கள் இந்த பேருந்து பயணத்தில் பொதுமக்களோடு போய் பார்க்கணும்.
ம். ஆமாம்.
இதான் எங்களுடைய வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள். ஒரு ரெண்டு மூணு நாளாவது ஒரு லாங் ட்ராவலிங் அந்த பொதுமக்களோடு போய் பார்த்தாங்கன்னா அவங்க என்னென்ன அவஸ்தைப்படுறாங்கன்றதை கண்கூடாக பார்க்க முடியும்.
ம். ம்.
சும்மா பஸ் ஸ்டாண்டை பார்த்துட்டு நாங்கள் ஆய்வு பண்ணிட்டோம்னு சொல்லி வந்து வரதை விட அவங்க கூடவே பயணிச்சாங்கன்னா என்னென்ன இன்னல் இருக்குது, போகிற வழியில் எந்த ஹோட்டலில் அவன் நிப்பாட்டுறான் பேருந்துக்காரன், அவன் எங்கே காசு வாங்கி நிப்பாட்டுறான், அவன் போகிற ஹோட்டலில் அவனுக்கு சாப்பாடு கொடுக்க ஹோட்டலில் நிப்பாட்டுறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். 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 ம்.
அங்கே சாப்பாடு வந்து விலை கூட இருக்குது, அங்கே போய் உட்காந்து சாப்பிடவே முடியல.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
எங்கே அங்கே அதுக்கு வந்து காப்பி வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபான்றான், பத்து ரூபா காப்பியை, அது அஞ்சு ரூபா காப்பி தான்.
அங்கே கழிவறைக்கு காசு. ம். ம். உங்களுக்கு வந்து அரசாங்கத்தில் வந்து கார் கொடுத்துட்றாங்க, அரசாங்கத்தில் வந்து உங்களுக்கு பெட்ரோல் செலவு ஏற்றுக்கிறாங்க, உங்களுக்கு சொகுசான எல்லா வாழ்க்கையுமே இருக்குது.
ம் ஆமாம்.
தராதர மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை ஒரு மூணு பேருக்கு வந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்காக ஒரு கிளாம்பாக்கம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஸ் இல்லை.